தோழர் நாறும்பூநாதன் அவர்களது மறைவு இப்பவும் ஏற்க முடியாத, மனம் ஒப்புக்கொள்ள மறுக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. நான் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக சில காலம் செயல்பட்டேன். அப்போது தோழர் நாறும்பூநாதன் மாவட்ட தலைவராக செயல்பட்டார். அதன் பொருட்டு மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக நான் தோழர் நாறும்பூநாதனை அறிவேன். என் போன்ற ஒரு இளம் சிறுகதை எழுத வேண்டுமென்று ஆர்வப்படுகிற பலரையும் ஊக்குவித்து அவர்கள் எழுதுவதை உற்சாகப்படுத்திய தோழர் நாறும்பூநாதன். என்னுடைய மஞ்சள் பையும் மோப்பநாயும் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு வெளிவந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க உற்சாகமூட்டியது தோழர் நாறும்பூநாதன் அவர்கள்தான். அவர் பல்வேறு தளங்களில் அவர் செயல்பட்டார். இலக்கிய உலகத்தில், அரசியல் உலகத்தில், அதே போல் இந்த nellai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இளம் எழுத்தாளர்களை உற்சாகப்படுத்தியது, ஊக்கப்படுத்தியதில் தோழர் நாறும்பூநாதன் அவர்களுடைய பங்கு மிக முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு முற்போக்கு இடதுசாரி எண்ணம் கொண்ட பல இலக்கியவாதிகளையும் ஒருங்கிணைப்பதில் தோழர் நாறும்பூநாதன் அவர்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பரந்த ஒரு ஒற்றுமை உருவாக்க வேண்டிய அந்த தருணத்தில் அவரது மறைவுங்கிறது ஒரு மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக nellai மாவட்டத்தினுடைய முற்போக்கு இடதுசாரி இலக்கிய உலகத்திற்கும் அரசியல் உலகத்திற்கும் ஒரு மிக முக்கிய இழப்பு அப்படிங்கிறது. ஒரு ஈடு செய்ய முடியாத அவரது இழப்பை நினைக்கிற அதே நேரத்தில் அவர் எது மாதிரியான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதற்கான பணிகளை அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்று அவரது நினைவு நாளில், அவருடைய இந்த நாளில் நாம் சபதம் ஏற்பது மிக முக்கியமானது.